மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் மம்முட்டி இருவரும் இணைந்து நடித்து வெளியான தளபதி படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் அரவிந்த் சாமி. அதன் பின்னர் ரோஜா படத்தின் மூலம் ஹீரோவாக களமிறங்கினார். தொடர்ந்தும் பல சூப்பர்ஹிட் படங்களை கொடுத்து தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கினார். 2006ஆம் ஆண்டுக்கு பின்னர் சினிமாவிலிருந்து சில ஆண்டுகள் தள்ளியிருந்தார். பின்னர் மீண்டும் மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான கடல் படத்தின் மூலமாக நடிகராக 2013ஆம் ஆண்டு ரீ என்ட்ரி கொடுத்திருந்தார். கடல் படத்தை தொடர்ந்து தனியொருவன் படத்தில் வில்லனாக நடித்து தமிழ் சினிமாவில் தொப் வில்லன்களில் ஒருவராக இடம் பிடித்தார். மேலும் கடந்த ஆண்டு மெய்யழகன் படத்தில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரம் அனைவரையும் கவர்ந்தது. படமும் மாபெரும் அளவு வெற்றி பெற்றது. ரசிகர்களின் மனதை வென்ற சிறந்த நடிகர்களில் ஒருவராக இருக்கும் அரவிந்த் சாமியின் 55வது பிறந்த நாள். ரசிகர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை இவருக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. சினிமாவை காட்டிலும் பிசினஸில் தான் கோடி கோடியாக சம்பாதித்து வருகின்றாராம் நடிகர் அரவிந்த் சாமி. இதனால் ஒரு தொழிலதிபராக பிசினஸில் தான் அதிக கவனம் செலுத்தி வருகின்றாராம். கடந்த சில ஆண்டுகளின் நிலவரப்படி அரவிந்த் சாமியின் நிறுவனத்தின் வருமானம் 412 மில்லியன் டாலர்கள் என கூறப்படுகின்றது. அதன் இந்திய மதிப்பு 3300 கோடியாகுமா. மேலும் சினிமா மூலம் வரும் வருமானம், சொகுசு கார், பல கோடி மதிப்புள்ள பங்களாக்கள் என ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றாராம். அரவிந்த் சாமியின் சொத்து மதிப்பு குறித்து வெளியான தகவல்கள் அதிகாரப்பூர்வமானது அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது.